Welcome to Tamil Joy. பொதுவாக சினிமா ஹீரோக்களுக்கு இடையில படத்தோட வசூல் போட்டி தான் நடக்கும். ஆனால் முதல் முறையாக இரண்டு சினிமா ஹீரோக்களுக்கு இடையே சிலை போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ் சினிமாவை பொறுத்தவரை நம்ம இளைய தளபதி விஜய்க்கு தாங்க இந்தியாவில் பல மாநிலங்களில் சிலை வச்சிருக்காங்க அவரோட ரசிகர்கள். குறிப்பாக தமிழ்நாடு மற்றும் கேரளா, அதை தொடர்ந்து ஆந்திராவிலையும் நம்ம இளைய தளபதி விஜய்க்கு சிலைகள் இருக்கு. அதே சமயம் பாகுபலி வெற்றியை தொடர்ந்து இந்தியாவையும் தாண்டி அமெரிக்காவிலேயே நடிகர் பிரபாஸுக்கு சிலை வச்சிருக்காங்க. இதனை தொடர்ந்து இந்தியாவிலையும் சில இடங்கள்ல நடிகர் பிரபாஸோட ரசிகர்கள் அவருக்கு சிலை வைக்கிறதுக்கு தயாராயிட்டாங்கன்னு சொல்லலாம். சமீபத்தில் ஆந்திராவில் நிறுவப்பட்ட இளைய தளபதி விஜயோட மெழுகு சிலை தான் நடிகர் பிரபாஸோட ரசிகர்களுக்கு தூண்டுகோலா இருந்தது என்பதை அவரோட ரசிகர்களே இணையதளத்தில் தன் கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.